பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து லைட்டாக அந்த பச்சை வாசனை போக வர லைட்டாக வதக்கி விட்டுக்கிடலாம். கூட மல்லி இலையும் புதினாயும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இனி வந்து இந்த கப்புக்கு தான் ஒரு கப் அரிசி எடுத்தேன்னா, அதனால் இதுக்கு 2 கப்பு தேங்காய் பால் விட்டுக்கிடணும். தேங்காய் பால் விட்டுட்டோம். இனி அது கூட தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிட்டு லைட்டாக அந்த சைடில் கொதி வந்ததும் அரிசி அப்புறம் கழுவி போடலாம். தேங்காய் பால் லைட்டாக கொதி வந்துட்டு சைடெல்லாம் நம்ம அரிசி அது கூட ஆட் பண்ணிடலாம். அரிசி நம்ம ஆட் பண்ணிட்டோம். இனி வந்து குக்கர் வந்து மூடியை போட்டு மூடி வச்சுட்டு 2 விசில் போட்டு குக் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சிம்பிளான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க. Thank you for வாட்சிங்.